அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தின் இருபத்தி ரெண்டாம் தேதி, ஆவணி மாதத்தின் ஆறாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு மதியம் பன்னெண்டு மணி ஐம்பத்தி நாலு நிமிஷத்துலேருந்து ஆவணி மாதத்திற்குண்டான அமாவாசை திதியானது தொடங்குச்சு. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை மதியம் பன்னிரெண்டு மணி இருபத்தொம்போது நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. பொதுவாகவே அமாவாசை நாள் அப்படிங்கும்போது முன்னோர் வழிபாடு செய்கிறது, சில தான தர்மங்கள் செய்கிறது, இதெல்லாமே நமக்கு வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். ஒருவேளை நீங்கள் இன்றைக்கி படையிலிட்டு வழிபாடு செய்யலை அப்படின்னா கூட நாளைக்கு கூட நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். ஏன்னா நாளைக்கு நமக்கு மதியம் வரைக்குமே இந்த டைம் வந்து இருக்குது. இன்றைக்கி நமக்கு வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வர அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்புன்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சுக்கிரனுக்கு உரிய ஆறுங்கிற எண்ணானது இந்த ஆவணி மாதத்தின் ஆறுங்கிற தேதியில் நமக்கு வந்திருக்குது. இப்படி ஒரு குறிப்பிட்ட தெய்வத்துக்கு உரிய எண்ணானது அந்த தேதியில் வந்துச்சு அப்படிங்கும்போது அது இன்னுமே விசேஷம் பொருந்திய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் சில பேர் பார்த்திங்கன்னா ஏதோ ஆசை ஆசையாக நகை வாங்கியிருப்பீங்க. அது ஒரு சூழ்நிலை காரணமாக அடகுல வைக்கிற மாதிரி ஒரு நிலை ஏற்பட்டிருக்கும். அதை வந்து மீட்டெடுக்க முடியாமல் ரொம்ப வந்து கஷ்டப்படுவீங்க. அவங்கெல்லாம் ஈஸியாக உங்களுடைய நகை மீட்டெடுக்கும் பரிகாரமான ஒரு கல்லுப்பு பரிகாரம் வெள்ளிக்கிழமை நாளில் வந்துட்டு செய்ய சொல்லி ரெண்டாண்டுகளுக்கு முன்னாடி வீடியோ வந்து போட்டிருந்தேன். அந்த பரிகாரத்தை இந்த அமாவாசையும் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்துருக்கிற நாளில் செய்யும்போது இன்னும் நமக்கு அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு காலையில் அதே பதிவு வந்து கொடுத்துருந்தேன். இன்னுமே பார்த்திங்கன்னா டைம் இருக்குது. உங்களில் யாருக்காவது இது போல் நகை வந்து அடகுல இருக்குது மீட்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த பரிகாரத்தை பார்த்து அதன்படி செய்யுங்க. மூணே நாட்களுக்குள்ளே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். இவை தவிர இன்று இரவு வரக்கூடிய சுக்கிர ஓரை நேரமான எட்டு டு ஒன்பது மணி அல்லது இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளார ஒரு குறிப்பிட்ட பொருளானது நம்மளுடைய கையில் ஒரு துளி பட்டுச்சு அப்படின்னாவே எவ்வளவு பணம் கேட்டாலும் கிடைக்கும்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம். ஜஸ்ட் அதை நீங்கள் கையில் வச்சிங்க அப்படின்னாவே போதும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் நிம்மதியே இல்லை, எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவாக இருக்குது, கணவருக்கு தொழிலும் வந்து நல்லா நடக்க மாட்டேங்குது, ஒரு அமைதியே இல்லை, ஏன்டா இந்த வாழ்க்கைன்னு வெறுப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினச்சிருந்தீங்கன்னா கல்லுப்பு வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல வைப்பதன் மூலமாக நம்மளுடைய எல்லா விதமான கஷ்டங்களும் பதினஞ்சு நாட்களுக்குள்ளே தீரும்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அது வந்து நான் ஆயிரம் சதவீதம் அடித்து சொல்வேங்க, சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கும். அவசியமாக நீங்கள் அதை செஞ்சு பாருங்கள். அடுத்த பரிகாரம் எப்போதுமே நம்ம சேனலில் அமாவாசை அன்னைக்கு கண்லுப்பு வச்சு கண் திருஷ்டி பரிகாரம் வந்து ஒன்று சொல்லுவேன், அதுவும் வந்து நான் போட்டிருக்கிறேன். அது வந்து மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பதினொன்று முப்பதுக்குள்ளே எப்போ செஞ்சாலும் நல்ல பலன் வந்து கிடைக்கும். இன்னுமே டைம் இருக்குது. இப்போ நான் மேலே சொன்ன அந்த நாலு வீடியோக்களையுமே நீங்கள் செய்யறதுக்கு ஏதுவாக தான் இருக்கும். எண்டு ஸ்க்ரீனில் லிங்க்கு கொடுக்குறேன், அதை பார்த்து உங்களுக்கு எது எதெல்லாம் தேவையோ அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் செஞ்சுருங்க. இப்போ இந்த பரிகாரம் எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பணவரவுக்கான அந்த ஆறு ஆறு சேர்க்கை இருக்குது இல்லையா, அதாவது சுக்கரனுக்கு உரிய நாளில் சுக்கரனுக்குரிய எண் வந்திருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, அதனால் அதை நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பரிகாரம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இதில் உங்களுக்கு நான் ரெண்டு விதமான பரிகாரங்கள் சொல்லித்தரேன். ரெண்டையுமே வந்துட்டு நீங்கள் செய்யுங்க, நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஏற்படும். இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரத்தை இரவு எட்டு டு ஒன்பது மணி சுக்கிர ஓரையில் நீங்கள் செஞ்சாலும் நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். ஒருவேளை அந்த டைமை ஃபாலோ பண்ண முடியாதவங்க இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளாரையும் எப்போ வேணாலும் செய்யலாம். ஏன்னா அமாவாசையோட வெள்ளிக்கிழமை சேர்ந்து வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். சரி, இந்த டைமில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் கிச்சனில் ஒரு ரெண்டு பொருளை நம்ம ஒன்றா சேர்த்து வச்சோம் அப்படின்னாவே போதும். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர பகவானுக்கு உரிய சர்க்கரை, அதுவும் வெள்ளை சர்க்கரை இருக்குது இல்லையா, அது சுக்கிரனுக்கு உரிய ஒரு பொருள் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. இப்போ இந்த பொருளுக்கு பக்கத்தில் நம்ம எது சேர்த்து வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிறு துண்டு பட்டையை வந்து நம்ம சேர்த்து வைக்கணும். இப்போ பட்டை வந்து ஒரு இன்ச் அளவுக்கு நீங்கள் எடுத்துட்டு அதில் வந்துட்டு சுக்கிர பகவானுக்கு உரிய அந்த ஃபெகு சிம்பிள் நம்ம சேனலில் காட்டுவோம் பாருங்கள். இப்போ கூட நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது இந்த சிம்பிளை நீங்கள் ஒரு பச்சை நிற பேனாவை பயன்படுத்தியோ இல்லை ப்ளூ கலர் பேனாவோ ரெட் கலர் பேனாவோ பயன்படுத்தி அந்த பட்டையில் வந்துட்டு வரைஞ்சிட்டு அந்த பட்டையை நீங்கள் சுக்கிர பகவானுக்குரிய சக்கரை டப்பாக்குள்ளே அழுத்தமாக உள்ளே குத்தி புதைச்சி வைக்கிறது அப்படிங்கிறது நல்ல ஒரு பணவரவை வந்து கொடுக்கும். உங்களுக்கு இப்படி பட்டையை வந்து சர்க்கரைக்குள்ளே போட்டோம்னா அதனுடைய ஃப்ளேவர் வந்து காஃபி போடும்போதெல்லாம் வரும், எங்கள் வீட்டில் இருக்கிற யாருக்கும் அது பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்கன்னா நீங்கள் ஜஸ்ட்டு பட்டை போட்டு வச்சுருக்கிற அந்த டப்பாவோ இல்லை ஒரு பேக்கெட்டோ அதை வந்துட்டு நீங்கள் இந்த சர்க்கரை டப்பா பக்கத்தில் வந்து வச்சுருங்க. ஒன்றா பட்டையை சர்க்கரைக்குள்ளே போட்டு வைக்கணும், இல்லைன்னா சர்க்கரை டப்பாக்கு பக்கத்தில் பட்டையை வந்து வைக்கணும். இந்த பரிகாரம் ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே நம்மளுடைய சேனலில் வந்து நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி இதை செய்யும்போது இன்னும் அதிகப்படியான பலன் கிடைக்குங்கிறதுனால தான் மறுபடியும் உங்களுக்கு நான் ரீகால் பண்ணுறேன். அவசியம் வந்து இதை செஞ்சு பாருங்கள், நல்ல பணவரவு ஏற்படுறத கண் முன்னாடியே பார்ப்பீங்க. சரி, இப்போ அடுத்த பரிகாரம். இப்போ பொதுவாக அமாவாசை நாள்னால் நம்ம வந்து தான தர்மங்கள் செய்கிறது நல்லது. ஏன்னா அதுக்கு வந்து அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். அதனால தான் இந்த நாளில் காகத்துக்கு வந்து உணவு வைக்கிறது, பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுக்கறது, இதெல்லாமே வந்துட்டு நம்ம செஞ்சு வருவோம். நம்ம ஒரு சில பரிகாரங்கள் வழிபாடுகள் எல்லாம் செஞ்சு நமக்கு வந்து பலன் கிடைக்கல, எனக்கு ஒன்றுமே நல்லது நடக்க மாட்டேங்குதுன்னு வருத்தப்படுறோம் இல்லையா? அதுக்கெல்லாம் காரணமே பார்த்திங்கன்னா நம்ம முற்பிறவியில் செஞ்ச கர்ம வினைகள் தான். அப்போ கர்ம வினைகள் குறையணும் அப்படின்னா நம்ம தான தர்மங்கள் செஞ்சோன்னா ஆட்டோமேட்டிக்காகவே நமக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நீங்கள் நாலு பேர்த்துக்கு கூப்பிட்டு அவங்களுக்கு உணவு போடல அப்படின்னாலும் கூட வாயில்லா ஜீவன்களுக்கு ஏதாவது உணவளிக்கிறது நல்லது. இப்போவும் கூட ஒன்றும் கெட்டு போகல. வீட்டில் வந்துட்டு நாட்டு சர்க்கரையோ வெள்ளை சர்க்கரையோ எதுவாக இருந்தாலும் சரி, அது ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா அது கூட கொஞ்சம் அரிசியை வந்து கொர கொரப்பாக அரைச்சி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைங்க இந்த நேரத்தில் நாங்கள் அரிசியை எடுத்து மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சிங்கன்னா ஜஸ்ட் அந்த சர்க்கரையை மட்டும் உங்களுடைய வலது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க, ரைட் ஹேண்டில் வச்சுக்கோங்க. என்னை பிடிச்சிருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் கவலைகளும் இன்றோடு நீங்கட்டும், என்னுடைய கர்ம வினைகள் இன்றோடு நீங்கட்டும் அப்படின்னு சொல்லி மனதுக்குள்ளாரியே உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய முன்னோர்கள், மேலும் மகாலட்சுமி தாயார் மற்றும் சுக்கிர பகவான் இவங்களை ஆத்மார்த்தமாக நீங்கள் வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு இப்போ இந்த சர்க்கரை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் நிலைவாசல் படிக்கிட்டு நீங்கள் தூவி விடுங்க. இல்லைங்க அந்த மாதிரி தூவுனா இப்போது நாங்கள் ஃப்ளாட்டில் இருக்கிறனால ஆப்போசிட் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் ஏதாவது சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்கன்னா நீங்கள் அதை எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் கேட்டுக்கு வெளியில் நீங்கள் அந்த மாதிரி வந்துட்டு போட்டு விட்டுருங்க. இல்லைன்னா கொஞ்சம் தூரம் நடந்து போய் ஏதாவது மரம் செடி கொடியெல்லாம் இருக்கும் இல்லையா, அங்கே மண்ணெல்லாம் இருக்கும் இல்லையா, அங்கே வந்துட்டு நீங்கள் இதை அப்படியே வந்து போட்டுட்டு வந்துடுங்க. இப்போ அதை சாப்பிடக்கூடிய அந்த எறும்புகள் பார்த்திங்கன்னா பசியாறும். அது பசியாறும்போது யார் எனக்கு இந்த உணவு வந்து கொடுத்தாங்களோ அவங்களுடைய விருப்பங்களும் வேண்டுதல்களும் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணிக்குமா. நமக்காக மற்ற மனிதர்கள் வேண்டிக்கிட்டாங்க, அதாவது கூட்டு பிரார்த்தனை பண்ணினாங்கன்னாவே பலன் கிடைக்கும் அப்படிங்கும்போது வாயிலா ஜீவன்கள் வந்து நமக்காக பிரார்த்தனை பண்ணும்போது கட்டாயம் அதை இறைவன் வந்து நடத்தி தந்துடுவார். அதனால் அவசியமாக இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.